வணக்கம், welcome to SRM REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நேஷனல் ஹைவே 4 வே ட்ராக் மேலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 3 லட்ச ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ வந்து 4.25 லட்சத்துலேருந்து 4.5 லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் வேல்யூ இருக்குது. 4 வே ட்ராக்குங்க. அந்த ட்ராக் மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய லேண்டு, கமர்ஷியல் லேண்டு, அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம எங்கேருந்து போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மெயின் ரோட்டில் பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து தாராபுரம் ரோட்டில் போக போகிறோங்க. அந்த ரோடு பேஸ்லேயே, அந்த நேஷனல் ஹைவே மேலேயே 4 வே ட்ராக் மேலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய லேண்டு தாங்க. மொத்தம் லேண்ட் ஏரியா ஒரு 50 சென்ட் இருக்குதுங்க. லேண்டு ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் போட்டு இருக்குது. ரோட்லேருந்து பள்ளம்லாம் இல்லைங்க, அப்படியே ரோடோட மட்டத்துக்கு இருக்கும். ஃப்ரண்டேஜ் வந்து ரோடு பேஸ் ஃப்ரண்டேஜ் வந்து 170 அடி வருங்க. இப்போ நம்ம வந்து இந்த லேண்டுக்கு போகலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் தாலுக்காவில் புத்தரிசல்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. East facing site. மொத்தமாக 50 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 3 லட்ச ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூவோட பாதிக்கு பாதி கம்மியாக தராங்க. 4.5 லட்ச ரூபா வரைக்குமே மார்க்கெட் வேல்யூ இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, இல்லை ஒரு பெட்ரோல் பங்க்கு, பேக்கரி போடுறவங்களுக்கு, ஹோட்டல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஏற்ற ஒரு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இந்த லேண்டுக்கு பேக் சைடில் ஒரு வாய்க்கால் போகுதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கும். அண்டர் கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் வந்து ஒரு 100 அடியிலே நல்லா தண்ணி வசதி வந்து கிடைக்கும் ஒரு போர் போட்டிங்கன்னா. இப்போ நம்ம வந்து பல்லடத்துலேருந்து நேராக போனீங்கன்னா பொங்கலூர் போய் அவினாசிபாளையம் டச் ஆயிரும். நம்ம வந்து ரைட்டில் கட் பண்ணணுங்க. பல்லடம் தாராபுரம் ரோட்டில் ரைட்டில் கட் பண்ணி பல்லடத்துலேருந்து சரியாக வந்து 13 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா புத்தர்சல் ஊர் வரும். அதை தாண்டி 1 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். கிரையம் பண்ண வேண்டிய ஆஃபீஸ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா பல்லடத்தில் கிரையம் பண்ண வேண்டி வருங்க. சரியாக பல்லடத்துலேருந்து 14 கிலோமீட்டர்ஸ், 14 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆக முடியும். மெயின் ரோடு பேஸ் இந்த பல்லடம் தாராபுரம் ரோடு, இந்த ரோடு பேஸ்லேயே 4 வே ட்ராக்ங்கிறது புதுசாக வந்து ரோடு போட்டு 4 வே ட்ராக், அந்த ட்ராக் மேலேயே 170 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. லேண்டை சுற்றிலையும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. கிளியர் டைட்டிலுங்க.
தாராபுரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட்லேருந்து ஒரு 25 to 30 கிலோமீட்டருக்குள்ளே வரும். பல்லடம் வந்து 15 கிலோமீட்டர் வருங்க பல்லடம் டவுனு. இதுதாங்க லேண்டு. பாருங்கள், இந்த ஹைவே ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அந்த கரண்ட்டு கம்பத்துலேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் வருங்க. மேலே ஹெச்டி லைன், அந்த டவர் லைன், இபி லைன் எதுவுமே மேலே கிராசிங் எல்லாம் கிடையாதுங்க. சுத்தமான பூமி, ஸ்கொயராக இருக்கும். இந்த லேண்டோட பிளான் வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இதோட எஃப்எம்பி எல்லாமே நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. இது வந்து ஒரு அடி செட்டில்மெண்ட்டுக்கு மட்டும்தாங்க ஆகும். ஒரு மாதம் 2 மாதம் டைம் கிடைக்காது. இது கிரயம் பண்ணுறது அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளார கிரயம் பண்ண வேண்டியது வரும். ஒரு அர்ஜென்ட் சேலுங்கிறனால மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து கம்மி பண்ணி தராங்க. இப்போ நம்ம லேண்டுக்கு போகலாங்க. பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் ரோட்டோட ரைட் சைடில் அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த லேண்டுங்க. நல்லா வாஸ்துப்படி இருக்குது. பல்லடத்துலேருந்து தாராபுரம் வரைக்கும் இந்த ரோடு பேஸில் எங்கேயுமே இந்த மாதிரி சின்ன பிட்டு 50 சென்ட்டு இது மாதிரிலாம் இல்லைங்க. ரீசனபிளான சூப்பரான ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. இது இருந்தும் இமீடியட்டாக செட்டில் பண்ணுறவங்களுக்கு ஸ்லைட்லி நெகோசியபிள் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்டேஜ் வந்து 170 அடி இருக்குங்க. பாருங்கள், இதுதான் லேண்டு. ரோடு மட்டத்துக்கு அப்படி பிளெயினாக சமமாக இருக்குது. ரோட்டுக்கும் இந்த லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா 10 அடி அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குங்க. ஃப்யூச்சரில் ரோடு கொஞ்சம் அகலப்படுத்தினாலுமே இந்த லேண்ட் எதையும் பாதிக்காது. 10லேருந்து 15 அடி வரைக்கும் ஃப்ரண்டேஜில் இன்னும் இடம் இருக்குது, ஹைவேஸோட இடம். அதுக்கப்புறம் தான் இந்த லேண்டு ஸ்டார்ட் ஆகுங்க. அதனால் ரோடு ஏதாவது இன்னும் ஆல்ரெடி 4 வே ட்ராக் தான் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் பெருசானாலும் நம்ம லேண்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இந்த லேண்டோட பேக் சைடில் மரம் தெரியுது பாருங்கள். அந்த இடத்துல பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. நல்லா கிழக்கு பார்த்த லேண்டுங்க. லொக்கேஷன் மேப் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அட்டாச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இந்த லேண்டை விசிட் பண்ணி பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க லேண்டு ஃபுல்லாமே. பெட்ரோல் பங்க் போகிறவங்களுக்கு சூப்பரான ஒரு லேண்டு தாங்க இது. பேக்கரி, ஹோட்டல் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சூட்டபுளான லேண்டு தாங்க. லேண்டை பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.